Black and white நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் சுபீர் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
ரவி மோகன் அவர் பெயர் மாற்றமே திருமண வாழ்வில் ஒரு சில பிரச்சனைகளுக்கு அப்புறம் அந்த பெயரை அவர் மாற்றிக்கிட்டார். தற்போது அவர் வந்து ஒரு தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கியிருக்கிறார். பொதுவாக திரைப்படத்தில் தயாரிப்பு நிறுவனம் தொடங்குபவர்கள், அதுவும் நடிகர் மற்ற இடங்களிலிருந்து போகும்போது அது ஒரு பெரிய சிக்கலாக இருக்கும். பண பிரச்சனைகளில் மாட்டிப்பாங்க. தொடக்க காலத்தில் பழைய படங்கள் பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் கூட எம்ஜிஆர் மாதிரி ஆளுங்கள்லாம் படத்தை யாராவது நிறுவனம் வரைக்கும்னா வேண்டாம் அப்படின்னு ஒரு அட்வைஸ் பண்ண இதெல்லாம் இருக்கும். ஈவன் ரஜினிகாந்த் கூட சசிகுமாரை பார்த்தெல்லாம் அவர் சொல்லிட்டு இருந்தது இருக்குது. இப்படி ஒரு கடுமையான இடம் அது. அந்த இடத்துல இருந்து சக்ஸஸ் ஆகிறதுன்றது ஒரு பெரிய சவாலான பணி. ரவி மோகன் ஏன் திடீர்னு அப்படி ஒரு இடத்துக்கு போகணும்னு முடிவு எடுத்தார்? தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்குறதுனால அதை அவர் சரியாக கையாண்ட முடியுமா? இல்லை தன்னுடைய தந்தை மற்றவர்கள் ஒரு வழிகாட்டுதல் இருக்குது, அதனால் இதை கொஞ்சம் நேர்த்தியாக செய்ய முடியுன்ற எண்ணத்தில் அவர் வந்திருக்கிறாரா?
இல்லை, முதல்ல நீங்கள் நடிகர்கள் தயாரிப்பாளராகி சக்ஸஸ் ஆனது அப்படிங்கிறது ரொம்ப கம்மியான ரேஷியோடு தான் இருக்குது. அதில் ஒரே ஒருத்தர் விதிவிலக்குன்னா கமலஹாசன் மட்டும்தான். ஏன் கமலஹாசன் மட்டும் விதிவிலக்குன்னா அவரே பல இடங்களில் கையை சுட்டிருக்காரு, பல சொந்த படங்கள் எடுத்து கையை சுட்டிருக்காரு, நடிப்பார், திருப்பி அந்த காசை கொண்டு வந்து போட்டு படம் எடுப்பார். அப்படி இப்படி தான் ஓடிட்டு இருக்கு. அவருக்கு பெருசாக லாபம் கொடுத்த படம் வந்து விக்ரம் மட்டும்தான். ராஜ்கமல் ஃபிலிம்ஸ்க்கு பெரிய லாபத்தை கொடுத்த படம் விக்ரம் மட்டும்தான். அதுக்கப்புறம் நிறைய இடத்துல சில படங்கள் ஓடி இருக்கு, சில படங்கள் ஓடாமல் இப்படி தான் ஒரு இதில் போயிட்டு இருக்கு. அப்போ நடிகர்கள் தயாரிப்பாளராக வெற்றி பெற்றதுங்கிறது தமிழ் சினிமாவில் ரொம்ப ரொம்ப கம்மி. சந்திரபாபு படம் எடுத்து தான் பெரிய லாஸ்ட்ல ஆனார். ராதா ரவி படம் எடுத்து வீடெல்லாம் மேளத்துக்கு வந்து அந்த அம்மா தான் கடைசியில் வாங்கி கொடுத்தாங்க. அந்த மாதிரி நிறையா சம்பவங்கள் சினிமாவில் சொல்லலாம். ஏன் நடிகர்கள் தயாரிப்பாளர் அப்படின்னா, தயாரிப்பாளருங்கிற ஒரு வேலை ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸான வேலை. நீங்கள் ஒரு இருபது நாள் ஷெட்யூல் போட்டு ஷூட்டிங் போவீங்க, அங்கே மழை வந்துடும், ஆர்டிஸ்ட் டேட் கிடைக்காது, பத்து நாளே பேக் பண்ணிட்டு வர வேண்டியது. ஷூட்டிங் போயிருப்பீங்க, நீங்கள் எடுக்க முடியாது. இந்த மாதிரி நிறைய ப்ராக்டிக்கலாக நிறைய சிக்கல் இருக்குது. அதை ஒரு தயாரிப்பாளராக இறங்கி போய் செய்ய முடியாது. ஒரு தயாரிப்பாளர் இருக்கிறவர் அப்படின்னா எல்லா விஷயத்திலையும் நூக்கன் கார்னர் தெரியும், ப்ரொடக்ஷன் தெரிஞ்ச நபராக இருக்கும். ப்ரொடக்ஷன் தெரிஞ்ச நபர்களே படம் எடுத்து கையை சுட்டுக்கிட்ட ஆட்கள் நிறைய இருக்குது. வி ஏ துரைன்னு ஒரு தயாரிப்பாளர், பிதாமகன் படத்தின் தயாரிப்பாளர், என்னமா கண்ணு நிறைய படங்கள் பண்ணார். அவர் யார் அப்படின்னா பேசிக்காக அவர் எஸ்பி முத்துராமனுடைய அசோசியேட் டைரக்டர். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு படத்துக்கு மேலே எஸ்பி முத்துராமன்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டர் அசோசியேட்டாக ஒர்க் பண்ணவர். அவர் தயாரிப்பாளர். இவ்வளவு அனுபவத்தோட தயாரிப்பாளர் ஆறாரு. அவருக்கு ரஜினிகாந்த் பெரிய பக்கப்படமாக இருக்கார். பாபா படத்துக்கு அவர் லைன் ப்ரொடியூசராக கூட கொடுத்தாரு. அப்படிப்பட்டவர் கடைசி காலத்தில் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய நெருக்கடிகள் ஏற்பட்டு உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருந்து மாத்திரை வாங்க கூட முடியாமல் இறந்து போனாருங்கிறதெல்லாம் தெரியும் சினிமாவில். ஏன்னா சினிமாங்கிறது வந்து ஒரு கனவு. நான் ஒரு விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், நான் ஒரு கதையை சொல்கிறேன், அது கதை நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்க. அதை எக்ஸிக்யூட் பண்ணுறப்ப அதை உருவாக்கி அதுக்கு உயிர் கொடுத்து இசை கொடுத்து அதை கொண்டு வந்து ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்கு முன்னாடி இவ்வளோ வேலை இருக்குது. அதுக்கு ஏகப்பட்ட தடங்கள் இருக்கும். இதெல்லாம் முடிச்ச பிறகு பிஸ்னஸ் ஏரியான்னு ஒன்று இருக்குது. அது மிகப்பெரிய கடல். இன்னைக்கு பிஸ்னஸ் ஏரியா வந்து கெஸ் பண்ண முடியாத அளவுக்கு டிசாஸ்டர் ஆகி கிடக்கு. ஓடிடி தளங்கள் முந்திலாம் வந்து கண்ணை மூடிட்டு படம் வாங்கினாங்க. ஓடிடியில் எல்லா ஓடிடியும் கையை தூக்கிட்டாங்க. என்ன பண்ணுறாங்க, நீ படத்தை கொடு, ஸ்ட்ரீம் பண்ணுறேன், வந்தால் உனக்கு வந்து பர்சன்டேஜ் கொடுக்குறங்கிற மாதிரி ஓடிடி தளங்கள் வந்துருச்சு. பெரிய படங்கள் மட்டும்தான் ஓடிடி நிறுவனங்கள் வாங்குது. இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் அது படங்கள்லாம் வந்து அதிகபட்சம் தேட்டருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் பத்து நாள், அதிக பெரிய படமாக இருந்தால் இருபது நாள் தான் ஓடுது. இப்படி ஒரு சூழ்நிலையில தான் தயாரிப்பாளர் ஆகிறேன், என்னுடைய பேரை ஜெயம் ரவிங்கிற பேரை வந்து ரவி மோகனா மாற்றிக்கிட்டு ravi mohan studio அப்படின்னு ஒரு பிரம்மாண்டமான ஒரு விழா நடத்தி முடிச்சிருக்கிறாரு. அதில் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன், கன்னடாவில இருந்து சிவண்ணான் போன்ற பெரிய ஆட்கள்லாம் கூட்டு வந்து வாழ்த்தி அமைச்சிருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி இவருடைய பேக்ரவுண்ட் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அப்பா எடிட்டர் மோகன் அப்படிங்கிறது, அவர் வந்து சிறு வயதிலிருந்து சினிமாக்குள்ள வந்து பல்வேறு வேலைகளை பார்த்து எடிட்டராக ஆகி டப்பிங் படங்கள் டப்பிங் படங்கள் பூ ஒன்று போயிடலாம், விஜயசாந்தி படங்கள் பூரா இவர் தான் வந்து தமிழில் டப் பண்ணி ரிலீஸ் பண்ணுவார். அப்படி சம்பாரித்து ஒரு தயாரிப்பாளராகி அவருக்கு ரெண்டு பசங்க ஒரு பொண்ணு, ரெண்டு பசங்களையும் வந்து பிளான் பண்ணி வளர்க்குறார். ஒருத்தரை வந்து நடிகராக்கணும், ஒருத்தர் டைரக்டர் ஆக்கணும். ரவியை வந்து நடிகராக்குறதுக்கு எல்லா விதமான ட்ரைனிங், ஜிம்னாஸ்டிக்காக இருக்கட்டும், டான்ஸாக இருக்கட்டும், பரதநாட்டியமாக இருக்கட்டும், ஃபைட்டாக இருக்கட்டும், எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்து ஒரு முழு நேர நடிகராக உருவாக்கி, அப்புறம் நானே ப்ரொடியூஸ் பண்ணுறேன் ஜெயம்னு ஒரு தெலுங்குல ஹிட் பண்ண படத்தை வாங்கி தான் பையன் இன்னொரு பையனை வந்து டைரக்டர் ஆக்கி அப்படி அடக்காத்து குஞ்சு எப்படி வளர்ப்பாங்கிற மாதிரி வளர்த்த ஒரு ஒரு பிராய்லர் கோழி தான் ரவி. ஏன் ரவிக்கு சினிமாவில் வந்து பெருசாக சினிமாவினுடைய இன்னொரு பக்கங்கள்லாம் தெரியறதுக்கு அவருக்கு வாய்ப்பு இல்லை. அவங்க அப்பா வந்து பாதுகாப்பாக இருந்து ரெண்டு பேரையும் உருவாக்கி விட்டார். ராஜாவாவது வெளியில் அங்கே வெளிப்படங்கள்லாம் பண்ணிக்கிட்டு போயிட்டார். ரவியை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்கள் அவங்க அப்பா தான் கதை கேட்டுக்கிட்டு இருந்தார். அவங்க அப்பா தான் கதை கேட்பார், அவர் தான் டிசைட் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு லக்ஸுரி ஜோனில் ஒரு பிராய்லர் கோழி மாதிரி தான் அவர் வளர்த்தாங்க. அப்படிப்பட்டவர் சினிமாவிலையும் சரி, ஃபேமிலி அட்டாச்மெண்ட்லையும் சரி, எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ரொம்ப ஸ்மூத்தாக தான் அவர் லைஃப் போய்கிட்டு இருந்துச்சு. திடீர்னு பார்த்தா ரெண்டு குழந்தைகள் இருக்குது, திருமணம் பண்ணி படார்னு பார்த்தா அவர் டிவோர்ஸ் கோர்ட்டில் அப்ளை பண்ணுறாங்க. அவர் வேற ஒரு பெண்ணோட தொடர்பில் இருக்கார். ஏகப்பட்ட சர்ச்சைகள் போச்சு. கடைசியில் பார்த்தா கோர்ட்டில் வழக்கு நிற்கிது, ரெண்டு பேருமே பேசக்கூடாதுன்ட்டாங்க. அன்றைக்கி அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் பாடகி கெனிஷா பிரான்சிஸோட ஒரு லிவிங்கில் இருக்கிறாரு அப்படின்னு அரசல் புரசலாக வந்துச்சு. அவர் மறுத்தார். எப்போ ஐசரி கணேசனுடைய பொண்ணுடைய கல்யாணத்துக்கு ரெண்டு பேரும் ஜோடியாக வந்தாங்க. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்தேவும் இந்த கம்பெனி ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இவ்வளோ பிரச்சனை, அதாவது ஃபேமிலி ரீதியாக நீங்கள் பார்த்தாலே நல்லா தெரியும், ரவியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃப்ரெஷ்ஷாகவே இல்லை, ஒரு மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்லேயே இருக்கிறார். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஏன் போய் படம் தயாரிக்க போகிறாரு அப்படிங்கிறது அவருடைய வெல்விஷர்ஸ், ரசிகர்கள், சினிமாக்குள்ள இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே பேச ஆரம்பிச்சாங்க. ஒருவேளை இந்த கெனிஷாவுக்காக தான் இதெல்லாம் பண்ணுறாரு, கெனிஷா சொல்லி கொடுத்து தான் எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்காரு, தேவையில்லாத வேலையெல்லாம் போய் இறங்குறாரு, படம் எடுத்து கை சொல்லிட்ட பிறகு தான் ரவிக்கு தெரிய போகுது அப்படிங்கிற மாதிரி அவருடைய வெல்விஷர்ஸு, நடிகர்கள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே உள்ளுக்குள்ளே பேசுறது அப்படியே புகைச்சலாக வெளியில் வருது. இந்த மாதிரியான ஒரு மனநிலையில், ஒரு ஃப்ரெஷ்ஷாக இல்லாத ஒரு மனநிலையில் ஏன் போய் பண்ணுறாருங்கிறது தெரியல. இதுக்கு பின்னாடி அதாவது என்னென்னா, பொது இடங்களில் நாங்கள் ஒன்றா தான் இருக்கிறோம் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக இந்த நிகழ்ச்சி நடத்திருக்கு. இந்த நிகழ்ச்சி என்ன நடந்திருக்கு அப்படின்னா, பெரும்பாலும் எல்லாருக்கும் பத்திரிக்கை வச்சிருக்காரு. தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய டாப் டென்னில் இருக்கக்கூடிய கடைக்கோடியில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் வச்சிருக்காரு. அது குறிப்பிட்ட செலக்டராக சிவகார்த்திகேயன், அப்புறம் வந்துட்டு கார்த்தி, ஒன்று ரெண்டு மூணு பேர் தான் வந்திருக்கிறாங்க. அவங்களையுமே இவர் ஃபாலோ பண்ணி வலுக்கட்டாயம் வந்தே ஆகணும் அப்படின்னு கூட்டு வந்திருக்காங்க. பலரும் வந்து இவர் தப்பான வழியில் போறாரு அப்படிங்கிறதுக்காக வரவே இல்லை. அதான் உண்மை. அதுதான் இவர் ஃபோன் பண்ணி கூப்பிட்டாத ஆள் ஏகப்பட்ட பேர். அதில் வந்தவங்க ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடியவங்க தான். வேறு வழி இல்லாமல் அவங்க ஃப்ரெண்டாக இருக்கிறவங்களாம் வந்துட்டாங்க. இப்போ இந்த மாதிரியான ஒரு முடிவு எடுத்திருக்கிறாரு. இது எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆக போகுது என்னங்கிறது அவர் அடுத்தடுத்து வைக்கக்கூடிய மூவை பொறுத்தா இருக்குது. நேற்று ஒரு ப ஒரு படத்தினுடைய டீசர் கூட ரிலீஸ் பண்ண நல்லா தான் இருக்குது. ஆனால் இதெல்லாம் பிஸ்னஸாக எப்படி எக்ஸிக்யூட் பண்ண போகிறாரு இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ங்கிறது தெரியல.
தமிழ் திரைப்படம், மலையாள திரைப்படம் இதெல்லாம் நடித்து ரொம்ப ஒரு கதாநாயகி அந்தஸ்தில் ஒரு பிரபலமாக இருக்கக்கூடிய லட்சுமி மேனன் கொச்சியில் ஒரு பாரில் தகராறு, ஒரு ஐடி ஊழியரை கடத்தி அவரை தாக்குனார் அப்படின்னு குற்றச்சாட்டு புகார். அதில் அவங்க கூட இருந்தவங்களாம் கைது, இவங்க மட்டும் லட்சுமி மேனன் ஒரு முன்ஜாமீன் வாங்கியிருக்கிறாங்க. ஒரு நடிகை, ஒரு செலிப்ரிட்டி இந்த மாதிரியான பிரச்சனை அதில் போகிற இடங்களில் பிரச்சனையாகுது. ஆனால் அது ஏன் ஒரு சட்ட ரீதியாக அணுகாமல் இந்த மாதிரியான தாக்குதல் சம்பவம் இதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய பிரச்சனையை உண்டாக்குன்றது தெரியாமல் போய் மாட்டிக்கிறதா?
இல்லை, இந்த செய்தி என்னென்னா சார், நேற்று முதல் காலையில் கேரளா மெயின் ஸ்ட்ரீம் ஃபுல்லாக ஃப்ளாஷ் ஆகுது, ஃப்ளாஷ் ஓடுது. தமிழ் மலையாள படங்கள் நடித்த நடிகை லட்சுமி மேனன் தலைமறைவு. இந்த மாதிரி கொச்சினில் எர்ணாகுளத்தில் ஒரு பாரில் இவர் ஃப்ரெண்ட்ஸோட போனாங்க, இன்னொரு குரூப் ஃப்ரெண்ட்ஸோட. அது கூட சொல்ல அவங்க டீட்டெயிலாக சொல்லல. லட்சுமி மேனன் தலைமறைவு, பார்ல சண்டை தகராறுன்ற மாதிரி ஃப்ளாஷ் போகுது. நம்ம அப்படியே கேரி பண்ணி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா சேனலும் அதை போட்டாங்க. லட்சுமி மேனன் தலைமறைவு, பார்ல சண்டை சண்டைன்னு. என்ன நடந்தது உண்மை அப்படின்னா, இவங்க ஃப்ரெண்ட்ஸோட சில பாருக்கு போயிருக்காங்க. ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு, ரெண்டு பாய் ஃப்ரெண்டோட நாலு பேரோட இவங்க பாருக்கு போயிருக்காங்க. அதே பார்ல இன்னொரு டீம் அவங்களும் அங்கே உட்காந்துருக்காங்க. அது ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய டீம் போல். அவங்க ரெண்டு பேருக்குள்ள பார்லில் ஒரு தகராறு ஏற்பட்டு, தகராறு ஏற்பட்ட பிறகு அந்த பார்ல இருக்கக்கூடியவங்க நீங்கள் வெளியில் போங்க, ரெண்டு பேருமே வெளியில் போய் சண்டை போடுங்கன்னு அமுச்சு விட்டாங்க. இவங்க ரெண்டில் வெளியில் வந்து கார் பார்க்கிங்கில் அங்கேயும் தகராறு நடந்திருக்கு. அப்புறம் ஒரு வழிக்கு அங்கே இருக்க ஆட்கள்லாம் விலகி விட்டு ரெண்டு பேரையும் போங்க அப்படின்னா அந்த கார் பார்க்கிங் கிட்ட நடந்த தகராறு தான் வீடியோலாம் வந்து பார்த்துருப்பீங்க. லட்சுமி மேனன் அடிக்க போவாங்க, கூட வந்து இழுத்து வருவாங்க. அப்புறம் அந்த காருக்குள்ள ஒருத்தர் உட்காந்துருப்பாரு. அப்படின்னு ஒரு வாய் தகராறு நடந்திருக்கு. அவங்க பார்க்குறப்ப ஒரு ரெண்டு பேருமே நல்லா ஒரு போதையில் இருக்கிற மாதிரி தான் தெரியுது அந்த விஷயம் எல்லாம் பார்க்குறப்ப. அதுக்கப்புறம் கார் எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. இவங்க பின்னாடி போயிருக்காங்க. போகிற வழியில் ரெண்டு பேருக்கும் மாறி மாறி தகராறு நடந்திருக்கு. இது நடந்து முடிஞ்சிச்சு. அந்த ஐடி கம்பெனி ஊழியர் சேர்ந்த ஒருத்தர் என்ன பண்ணாருன்னா கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. என்னைய வந்து லட்சுமி மேனன் கூட இருந்தவங்க கடத்திட்டு போய் தாக்கிட்டாங்க, நான் அங்கே தாக்கப்பட்டேன் அப்படின்னு சொன்னோடனே அந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டு ரெண்டு பேரை கைது பண்ணிட்டாங்க. அதில் வந்து ஏ த்ரீ குற்றவாளியாக லட்சுமி மேனனை பதிவு பண்ணிட்டாங்க, எஃப்ஐஆரில் பதிவு பண்ணிட்டாங்க. ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. லட்சுமி மேனன் தேடி போகிறப்ப லட்சுமி மேனன் தலைமறைவு. அப்படின்னா தலைமறைவுனா அவங்க பெயில் மூவ் பண்ணுறாங்க. அவருக்கு பெயில் கிடச்சிருச்சு. இப்போ வரைக்கும் பெயில் கிடச்சிருச்சு. இப்போ அவங்க சொல்கிற இப்போ கரண்ட் ஸ்டேட்மெண்ட்டு எனக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது, நான் கூட இருந்தேன், என் கூட இருந்தவங்க தான் தகராறு பண்ணாங்க, அடித்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது. இதுதான் வந்து நேற்று இருந்து ஒரு பரபரப்பாக லட்சுமி மேனன் தலைமறைவாயிட்டாங்க பார்ல அப்படின்னு. சினிமா கலாச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பாரு பப்பு டான்ஸுங்கிறதெல்லாம் வந்து ஒரு அஸ்யூஷுவலான விஷயம். அது பார்ல நடக்கக்கூடிய தகராறுங்கிறது சினிமாவில் நிறையா சொல்லலாம். இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான டேரக்டர், கூடிய முன்னாள் மனைவியாக இருந்தக்கூடிய நடிகை, அவங்கெல்லாம் பார்ல நடந்த கூத்து ரெண்டு பேரையும் தூக்கிட்டு கொண்டு போய் போட்டாங்க. இதே அம்பியா எம்பரர் ஹோட்டலில் ரெண்டு பேரையும் வந்து பாரில் பார்ட்டி முடிச்சு ரெண்டு பேருமே அன்கான்சியேஷன் ஆகிட்டாங்க. ரெண்டு பேரும் முடியல அவங்களால, ஓவர் ஆகி ஃப்ளாட் ஆகி ரெண்டு பேரையும் கொண்டு போய் காரில் போட்ட வரலாறுகள் பிஹைண்ட் the screen சினிமாவில் நிறைய நடக்கும். அப்போ தகராறுகளும் நடக்கும். காலையில் சேர்ந்துக்கிறோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நடிகரும் இன்னொரு நடிகரும் பாரில் தகராறு பண்ணி இன்றைக்கி வரைக்கும் பேசிக்க மாட்டாங்க. சமீபத்தில் அவர் நடித்த ஒரு படத்துக்கு வந்து ரெண்டு பேரையும் கமிட் பண்ணுறாங்க. அவர் நடித்தா நான் நடிக்க மாட்டேன்ட்டார். இப்போ கூட அவருக்கு பெரிய சிக்கலெல்லாம் கூட மாட்டிருக்காரு நடிகர். அந்த நடிகர் இன்னொரு நடிகர் சேம் அதே ஏஜில் உள்ள நடிகர் பாரில் தகராறு தகராறாகி ரெண்டு பேரும் பாட்டில் தூக்கி அடிக்கிற அளவுக்கு போய் விலைக்கெல்லாம் விட்டு அதுக்கு பிறகு என்ன பண்ணாங்க, ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை கிடையாது. இன்றைக்கி வரைக்கும் பேச்சுவார்த்தை கிடையாது. ரெண்டு பேரும் சேர்த்து ஒரு டேரக்டர் படம் பண்ணுறாரு, அது பேசிட்டாங்க. அப்புறம் இவர் நடிச்சா நடிக்க மாட்டேன்னு விலகிட்டார். இதெல்லாம் சினிமாக்களிலும் சரி, சினிமான்ற வெளியில் சொல்கிறோம். இன்றைக்கி ஐடி ப்ரொஃபஷனலாக இருக்கணும், பெரிய பெரிய ரிச் ப்ரொஃபஷனல் இருக்க வச்சுங்க, ஐடின்ற மட்டும் சொல்லக்கூடாது. பெரிய லட்சங்களில் கோடிகளில் சம்பளம் வாங்கக்கூடிய கார்பரேட் நிறுவனங்களை வேலை செய்யக்கூடிய மேல்மட்டத்தவர்களுடைய வாழ்க்கைங்கிறது சாட்டர்டே சண்டே பப்புங்கிறதுலாம் பார்ட்டிங்கிறதெல்லாம் ரொம்ப சர்வ சாதாரணமாக இன்றைக்கி எல்லா தளத்தையும் வந்துருச்சு. மேல்மட்டம் கூட கிடையாது, middle middle class, upper middle class எல்லா பக்கமுமே வந்துருச்சு. அது மாதிரி ஒரு பார்ல நடந்த சண்டை இவங்க நடிகையாக இருந்தனால் அது ஒரு பெருசாக ஃப்ளாஷ் ஆக்கப்பட்டு பெரிய பரபரப்பாக செய்தியாக்கப்பட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஜாமீன் கொடுத்துட்டாங்க.
ஸோ இந்த ரீ ரிலீஸ் படங்கள் இதுக்கு ஒரு பெரிய வரவேற்பு எல்லாம் இருக்குது. எல்லாருமே இதுக்காக தயாராகிட்டு இருக்க மாதிரி தெரியுது. இப்போ செப்டம்பர் ஐந்து கூட ரன் திரைப்படம், டி ராஜேந்தர் கூட ரீ ரிலீஸ் படங்களுக்காக அதை முனைப்பை காட்டிகிட்டு இருக்கிறாரு. கே எஸ் ரவிக்குமார் ஒரு பக்கம் படையப்பா ரஜினி சொன்னால் ரிலீஸ் பண்ணலாம், எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு அப்படின்றாரு. புதுசாக போய் படம் எடுத்து அதை சக்ஸஸ் பண்ணி இல்லை அதுக்கு ஒரு பெரிய பிரம்மாண்டங்கள்லாம் கொடுத்து அது எப்படி இருக்குன்றது எதிர்பார்ப்புக்குள்ளே போகிறத விட ஏற்கனவே எடுத்து சக்ஸஸ் ஆன படங்களை மீண்டும் ரீ ரிலீஸ்னும் போது மினிமம் கேரண்டியோட போகிற மாதிரி இருக்குதா?
இல்லை, அப்படிலாம் கிடையாது சார். அந்த கில்லி படம் ஓடிச்சு சார். கில்லி படம் ஒரு ரீலீஸ் பண்ணி பெரிய வசூலை கொடுத்துச்சு. ஏம் ரத்னத்துக்கு ஒரு பெரிய பொருளாதார ரீதியாக ஒரு கை கொடுத்துச்சு. ரொம்ப கடனில் இருந்தாலும் அவருக்கு காப்பாற்றி விட்டுச்சு. அதை தொடர்ந்து நிறையா ரிலீஸ் படங்கள் பண்ணாங்க. அந்த அளவுக்கு எந்த படமும் ஓடலை. இவங்க ஒரு படத்தை முன்னுதாரணம் வச்சுக்கிட்டு போயிட்டு போட்டுகிட்டே இருக்காங்க, ரிலீஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஓப்பனாக சொல்லணும்னா அதை விட அந்த மாதிரி எந்த படமும் ரிலீஸ் படத்தில் ஓடலை. சில படங்கள் சும்மா பேருக்கு நூறு தேட்டர் நூற்றம்பது தேட்டர் ரிலீஸ் பண்ணுறாங்க. முதல் நாள் இருக்கும், அடுத்தடுத்த நாட்கள் அந்த கூட்டம் இல்லை. அதுக்காக நீங்கள் ரிலீஸ் பண்ணுறதுக்கு டிஜிட்டல் பண்ணி அதை வந்து ப்ராசஸ் பண்ணி தேட்டர் புக் பண்ணி அந்த காசு கூட சில படங்களுக்குலாம் வரல. இதுதான் யதார்த்தம். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அது ஒரு ட்ரெண்டிங் ஆயிடுச்சு, நாம ரிலீஸ் பண்ணால் அள்ளிடலாம் காசை அப்படின்னு பண்ணுறாங்க. ரீ ரிலீஸுங்கிறது ஒரு சில படங்கள் ஓடுது, ரொம்ப ரேராக ஓடுது. பெரும்பாலான படங்கள் ஓடுறதில்லை. இப்போ உயிருள்ள வரை உஷா படம் கிட்டத்தட்ட எண்பது காலகட்டங்களில் வந்த படம். முதல் முதலாக டி ராஜேந்திரன் வந்து ஹீரோவாக நடித்த படம். அதில் அந்த செயின் ஜெயபால் அப்படின்னு ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பார். கையில் ஒரு செயின் வச்சிருப்பார். வாடா என் மச்சி வாடா மச்சின்ட்டு அந்த செயினை சுற்றிட்டே பேசுவார். அந்த கேரக்டருக்கு முதல்ல ஃபிக்ஸ் பண்ணது ரஜினிகாந்த். அப்புறம் ரஜினிகாந்த் ஹீரோ ஆயிட்டார். வில்லனாக இருந்து கேரக்டர்லாம் பண்ணி ஹீரோ பெரிய பிக் ஹீரோ போயிட்டு நடிக்க மாட்டேன்ட்டார். அதுக்கு பிறகு யாருமே இல்லைன்னு நானே நடிக்கிறேன்னு நடித்தார். அவர் ஹீரோவாக நடித்த முதல் படம் உயிருள்ளவரை உஷா. அந்த படத்தை ஹீரோயினாக நடித்தவங்க தான் நம்ம அந்த கல்யாணமான பூசுன்னு நினைக்கிறேன் அவருக்கு. அந்த உஷா, அதனால தான் உயிருள்ளவரை உஷான்னு அந்த டைட்டிலே வச்சார், மனைவியினுடைய பேரை. இந்த படத்தை வந்து சிம்பு தான் வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணலாம்ப்பான்னு சொல்லியிருக்காரு போல. அதை ரீ ரிலீஸ் பண்ணுறதுக்கு உண்டான டிஜிட்டல் பண்ணி மற்ற வேலைகள்லாம் பண்ணுறாரு, மற்ற மற்ற படங்கள்லாம் பண்ணுறாரு. இந்த இடத்துல டி ராஜேந்தரை பற்றி வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய பலருக்கும் வந்து அவர் ரைமிங் பேசுகிறாரு, டண்டக்கா டடக்கான்னு பாடுவார், டான்ஸ் ஆடுவாருன்னு இன்றைக்கி வெளியில் இருக்கவங்களுக்கு வெளியில் இருக்கவங்களுக்கு ஒரு தோற்றமாக தெரிஞ்சால் கூட மிகப்பெரிய ஒரு தன்னம்பிக்கைவாதி, ஒரு என்ன சொல்றது, மிகப்பெரிய ஒரு என்ன ஒரு நம்பிக்கை சார் அவர். நிறைய பேருக்கு அதை வந்து அவர் அவர் பற்றின விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். நான் கூட நிறையா இன்டர்வியூவில் சோர்ந்து பேசிட்டே இருக்கேன். ஏன்னா எந்தவித பின்புலமும் இல்லாமல் ஒரு ஒரு தன்னுடைய நம்பிக்கையை மட்டும் தன்னுடைய கற்பனைகளை மட்டும் நம்பி ஒரு ப்ரொடியூசரை கூப்பிட்டு படம் எடுக்க வரார் சார் கும்பகோணத்துலேருந்து. எந்த காலத்தில் எண்பது கால எழுபது எண்பது காலகட்டங்களில் சினிமா வந்து இரும்பு கேட்டு போட்டு பூடி வச்சுருந்தாங்க. அதுக்குள்ளே நீங்கள் போகவே முடியாது. ஒரு தயாரிப்பாளருக்கு நீங்கள் கதை சொல்ல போகிறீங்க அப்படின்னா நீங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு படத்துக்கு த அசிஸ்டன்ட் இருந்தால் தான் உள்ளே விடுவாங்க, கேட்டுக்குள்ளேயே. அப்படி ஒரு இரும்பு கேட்டு போட்டு சினிமாவில் ஒரு கோ கோலோச்சி கொண்டிருந்த சினிமா காலகட்டங்களில் வர்றார் ஒருத்தர், ஒரு இளைஞர், ஒரு கதையை எடுத்துக்கிட்டு ஒரு ப்ரொடியூசரை கூப்பிட்டுக்கிட்டு சினிமா ஷூட்டிங் கூட பார்த்ததே கிடையாது இது வரைக்கும். என்ன ஒரு நம்பிக்கையை பாருங்க, நான் போய் படம் எடுத்துருவேன், என்ன படம், கேமரா ஆன் பண்ணால் ஓட போகுது. ஒரு ஒரு தைரியம்னா ஒரு தைரியம், ஒரு நம்பிக்கைனா ஒரு நம்பிக்கை, தான் மேல் உள்ள நம்பிக்கை, தன் கதை மேல் உள்ள நம்பிக்கை. வர்றாரு. எந்த ஆர்ட்டையும் உதவியாளரெல்லாம் முதல் படம் ஒரு தயா தயாரிப்பாளரை கூப்பிட்டு வர்றாரு. வந்து ஒரு படம் எடுத்து அந்த படம் பெரிய ஹிட் ஆகி அதற்கு பிறகு இன்றைக்கி எல்லா கிராஃப்ட்டும் இன்னைக்கு உலகத்தில் எல்லா கிராஃப்ட்டும் ஒரே ஆள் பண்ணக்கூடிய ஒரு நிறைய ஒருத்தர் இருக்காருன்னா அவர் டி ராஜேந்திரன் மட்டும்தான். ஹாலிவுட் படங்கள் சொன்னால் கூட ஹாலிவுட்னா ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு பத்து பேர் இருப்பான். ஸ்க்ரீன் பிளேனா நீங்கள் ஹாலிவுட் படம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்கிரீன் பிளேன் போட்டு பத்து பேர் இருப்பாங்க, டயலாக்னு ஒரு நாலு பேர் இருப்பாங்க, டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட் மட்டும் தான் ஒருத்தர் இருப்பார். மீதி எல்லாத்துக்குமே பெரிய பெரிய டீம் இருக்கும். ஆனால் எல்லாத்தையும் ஒரே ஆள் பெர்ஃபெக்டாக பண்ணக்கூடிய ஒரே நபர்னா டி ராஜேந்தர் தான். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கதை வசன கேசட் இருக்கும். அது அதிகமாக போனது வந்து டி ராஜேந்தர். ஒரு தாயின் சபதம், உயிருள்ள ரோசா, உறவை காத்த கிளி, இந்த மாதிரியான படத்தினுடைய கதை வசனம் வந்து கேசட்டில் இருக்கும். டீ கடையில் பார்த்தீங்கன்னா டி ராஜேந்திரன் பேசுகிற வசனம் ஓடிட்டு இருக்கும். நான் அடிச்சா அப்படின்னு அந்த மாதிரியான வசனங்கள், ரைமிங் வசனங்கள்லாம் போயிட்டு இருக்கும். அப்படி பெரிய அளவில் தமிழ் சினிமா ஒரு கொண்டாடியவர், சினிமாவை தாண்டி பலருக்கும் ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கக்கூடிய நபர். அவர் வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாரு. அப்படிங்கும்போது எந்த அளவுக்கு அந்த படங்கள் அன்றைக்கி எண்பது காலகட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு பல பேருக்கு இது மறந்துருக்கும் இன்னைக்கு. ஆனால் ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு எல்லாருமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கே எஸ் ரவிக்குமார் எல்லாம் பண்ணுறாங்க. அது ஒரு சில படங்கள் தான் ஓடுது. ஏன்னா இன்றைக்கி எல்லாமே தொலைக்காட்சி வந்துருச்சு, சேட்டலைட் சேனல்ஸ் வந்துருச்சு. படம் ஓடுறதுக்குன்னே நான் ஸ்டாப் பிரேக்கில் படங்கள்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது அந்த படங்கள்லாம் நம்ம பார்த்து பார்த்து பழகின படங்கள். ஒரு சில படம் போனதுனால இவங்க அதை ட்ரை பண்ணுறாங்க. சில படம் போகுது, சில படம் போக மாட்டேங்குது.
நன்றி சார். மற்றொரு நேர்காணல் சந்திப்போம்.